Ponneri media நேயர்களுக்கு வணக்கம். திருவள்ளூர் அடுத்த அரண்வாயில் திருவிக்கா தெரு பகுதியில் குட்டை அரசு புறம்போக்கு இடத்தை அரண்வாயில் பகுதியில் இருபது ஆண்டுகளாக பஞ்சாயத்து செயலராக பணிபுரிந்த ஜெயசங்கர் ஆக்கிரமித்து அனுபவத்தில் வைத்து வந்த நிலையில் அருகிலிருந்த அவரின் இடத்திற்கு பட்டா பெற்றுக்கொண்டு குட்டை புறம்போக்கு இடத்திற்கு அரசிடம் பட்டா பெற்றுவிட்டதாக, இதனால் இது எனக்கு சொந்தமான இடம் என கிராமத்தில் கூறி அந்த இடத்தை ஊராட்சி செயலர் சொந்தம் கொண்டாடி வந்துள்ளார். இந்த நிலையில் குட்டை புறம்போக்கு இடத்திற்கு பட்டா உள்ளதாக ஏர்டெல் நிறுவனத்திடம் தவறுதலாக பட்டாவை கொடுத்து அந்த இடத்தை Airtel Tower அமைப்பதற்கு பணம் பெற்றுக்கொண்டு அனுமதி வழங்கியுள்ளார். இதனால் பல்வேறு எதிர்ப்புகளுக்கும் இடையே ஏர்டெல் நிறுவனத்தினர் குட்டை புறம்போக்கு இடத்தில் பட்டா அமைக்க ஏற்பாடுகள் செய்து வருவதாகவும் இதனை உடனடியாக தடுக்க வேண்டும் எனவும் கிராமத்தில் உள்ள பெண்கள் ஆவடி மாநகர துணை ஆணையர் ரவிக்குமார் மற்றும் செவ்வாய்ப்பேட்டை காவல் ஆய்வாளர் ஜெயசங்கர் ஆகியோருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக குட்டை புறம்போக்கு இடத்தில் ஏர்டெல் நிறுவனம் டவர் அமைக்கும் பணியினை தடுத்து நிறுத்த வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்த பெண்கள் மாவட்ட ஆட்சியரிடம் சென்று தடை பெற்று வரும் வரை டவர் அமைக்கும் பணியினை நிறுத்த வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர்.
வண்டி எடு, வண்டி எடு பாரு தம்பி, வண்டி எடு போலாம். ஏய் சேவா, ஏய் வர்ற வரைக்கும் நிறுத்துப்பா. நான் போன்ல அங்க சொல்ற வரைக்கும் நிறுத்து. வாப்பா எடுப்பா.
அந்த வேலை செய்யற இருமா இருமா, நான் சொல்லிட்டேன்லம்மா, போம்மா. அபிலேஷ் நான் நிறுத்துறேன்.
பப்ளிக் சொல்றாங்க, கேக்குறோம்.
நான் சொல்லிட்டேன்.
வேலையை போலீஸ் அதிகாரி அந்த வேலையை ஆரம்பிக்கிறாங்க. அம்மா, இருமா. அண்ணா, ஸ்கூல் அது எதுத்தாப்புல இருக்குது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, ரேஷன் கடை இருக்குது, சுத்தி மக்கள் இருக்காங்க. அது வந்து அக்கா, இருண்ணா, நீர்நிலம் குட்டை. அவங்க மக்கள் சொல்றதுன்னா நீர்நில குட்டை. அந்த நீர்நில குட்டையில வந்து அது வந்து அந்த வேலை வந்து செய்யக்கூடாது Airtel Tower அப்படின்னு சொல்றோம். ஏசி சாரும் இன்ஸ்பெக்டரை வந்து நாங்கள் வச்சு ஆவோன்றாங்க. நாங்கள் மக்கள் என்ன கேட்குறோன்னு சொன்னால், எங்களுக்கு அந்த அதிகாரி யார்? கலெக்டர் கொடுத்தாரா? கலெக்டர் கொடுத்தாரா? எந்த அதிகாரி ஆர்டர் கொடுத்தாரு? காட்டுனா காட்ட மாட்டேன்றாங்க.
சொல்லுங்க.
அளந்து இது பண்ண சொல்லுங்க.
கொடுக்க சொல்றோம், கேட்க நாங்க எல்லா இடத்துலயும் கொடுத்துருவோம். கலெக்டர்
எங்களுக்கு ஆர்டர்
எல்லா இடத்துலயும் கொடுத்துருவோம் சார். நாங்க
குட்டியா இல்லையான்னு சர்வே பண்ணிட்டு அதுக்கப்புறம்
அவர் இடமானா அவர் வச்சு
போலீஸ் எல்லாம் வர வேண்டிய அவசியம் என்ன சார்? இப்போ இதுக்குள்ள ஒண்ணுமே முடியும். போலீஸ்
மூணாயிரம் பேர் போலீஸ்
இவ்வளவு ஊர் இருக்கிற இடத்துல இந்த டவர் கொண்டு வந்து வச்சா குழந்தை குட்டியெல்லாம் என்ன ஆகுறது? குழந்தை என்ன ஆகுறது? பசங்க என்ன ஆகுறது?
இந்த மாதிரி பண்ணா எப்படி சார்?
ஸ்கூல் இருக்குது, எல்லாமே இருக்குதுன்னா எப்படி சார் இது வைப்பாங்க ஐயா?
என்ன சொன்னாரு? இடம்.
அந்த பிள்ளை முதல் பிள்ளை போட்டு போடலாம் இல்லை.